Modi யை தமிழர் என கூறிய அண்ணாமலை, நான் வேற ஏதாவது சொல்லிட போறேன் தம்பி, இறங்கி அடித்த சீமான். பிரதமர் நரேந்திர modi யை தமிழர் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியது தொடர்பான கேள்விக்கு வேடிக்கையாகவும் சீரியஸாகவும் பதில் அளித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். பிரதமராக பதவியேற்றது முதலாகவே தான் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் தமிழ் மொழியின் பெருமையையும் திருக்குறளின் மகிமையையும் நரேந்திர modi ஓரிரு வார்த்தைகளை பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதை குறிப்பிட்டு இங்குள்ள பாஜக தலைவர்கள், பார்த்தீர்களா modi க்கு தமிழ் மீது உள்ள பாசத்தை என்று பெருமை பீற்றுவதும், அதற்கு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெறும் வாயால் பேசினால் போதாது, தமிழ் மொழிக்காக இதுவரை மத்திய அரசு ஒன்றும் செய்யவில்லை என பதிலடி கொடுப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருச்சி வந்த பிரதமர் நரேந்திர modi வழக்கம் போல தமிழ் மொழியையும் தமிழ் கவிஞர்களையும் பாராட்டி பேசினார். இந்நிலையில் இதனை மேற்கோள் காட்டி பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ் பாசமும் தமிழ் உணர்வும் இருக்கும் எல்லோருமே தமிழர்கள்தான், அப்படி பார்த்தால் modi யும் தமிழர்தான் என கூறினார். இந்நிலையில் அண்ணாமலை இவ்வாறு கூறியது பற்றி நாம் தமிழர் கட்சி சீமானிடம் நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வியை கேட்டதும் அப்படியே சில வினாடிகள் அந்த நிருபரை ஏற இறங்க பார்த்த சீமான் முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் சிறிது நேரம் இருந்துவிட்டு, ஏதோ கேக்குறீங்க, நான் வேற ஏதாவது சொல்லிட போறேன் தம்பி என கூற அவருடன் இருந்தவர்கள் வெடித்து சிரித்தனர். அதன் பின்னர் சீமான் கூறுகையில், இப்ப ஜி போப் அதான் தம்பி நம்ம வீரமாமுனிவர், அவரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவரு நம்ம modi யை விட தமிழ் பற்றாளர் தானே. திருக்குறள் திருவாசகத்தை எல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இன்னும் பல தொண்டுகளை தமிழுக்கு செய்திருக்கிறார். இப்போ அவரை தமிழர்னு சொல்லணுமா இல்லைன்னா ஆங்கிலேயர்னு சொல்லணுமா? modi தமிழர்னு நான் ஏத்துக்கிறேன், வாங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் வேட்பாளராக நின்னு ஜெயிச்சு ஆளுங்க, செய்றீங்களா? தமிழ் உணர்வுடன் இருக்காரு, அதனால modi யும் தமிழர்தான் என்றால் தமிழ் வாழ்வதற்காக அவர் என்ன செய்திருக்கிறார் என்ற கேள்வி வருமா இல்லையா? தமிழர்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? மத்திய தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு நீங்க ஒதுக்குன காசு எவ்வளவு? சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்குன காசு எவ்வளவு? போய் கேட்போமா? உலகம் பூரா போய் பேசுனீங்களே, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழின்னு இன்னைக்கு நீங்க திறந்து வைத்த நாடாளுமன்றத்துல முகப்பு கல்வெட்டுல இந்தியும் சமஸ்கிருதமும் தானே இருக்கு. ஏன் தமிழ் மொழியை நீங்க பொறிக்கல? சமஸ்கிருதத்துல ஏன் இருக்கணும்? எந்த மாநிலத்துல சமஸ்கிருதம் பேசுறாங்க? அப்போ நீ என்ன ஏமாத்துற?
இந்த கோழிக்கு இரை போடுவான் பாத்திருக்கியா? பேக் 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 பேக்னு அது மொழியிலேயே பேசி போடுவான். கோழியும் அட நம்ம மொழியில பேசுறானாயான்னு மனசுல நினைக்கும். அடுத்த நொடி அது சட்டியில கொதிக்கும். அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க இங்க கத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி பல பேர் பேசி எங்களை ஏமாத்திட்டாங்க தம்பி. இனியும் நாங்க ஏமாற மாட்டோம் என சீமான் வேடிக்கையாக பேசினார்.